மணி எத்தனை?
9.
எங்கே கிளம்பி உட்காந்துருக்க? 10 மணி. ஆ சூப்பர் ரீதாங்க.
வேற எங்கே போகிறோங்க?
எங்கே கிளம்பிட்டீங்க?
டூடு கிளம்புறோம். Greatest of all time.
ஆ? புரியல.
Greatest of all time.
Greatest of all டைமா அப்படின்னா?
GOAT இளைய thalapathy.
நான்
கூட்டிகிட்டு போகிறேன்டா இன்னொரு நாள். சண்டே போகலாம். இன்னைக்கு ஃபஸ்ட் நாள் நைட் ஷோங்கிறதுனால ரொம்ப கூட்டமாக இருக்கும். அப்புறம் ஒன்றும் கேட்காது.
சொல்லு சொல்லு, எஸ்ஸாக என்ன முடியுமோ என்னென்ன சொல்லணுமோ சொல்லு.
அதனால் உன்னை வந்து சண்டே கொஞ்சம்
இப்போ இன்னைக்கு நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட போகணும், அதுக்கு உருட்டுறீங்க. உருட்டுங்க உருட்டுங்க. நீங்கள் என்னத்தை எட்டி எட்டி பார்க்குறீங்க?
உன்னைய விட்டுட்டு நான் என்னைக்காச்சும் படத்துக்கு போயிருக்கேனா?
மக்களே, இதுதான் பெரிய பொய்.
கல்யாணம் இத்தனை வருஷத்தில் உன்னை விட்டுட்டு நான் ஒரு படத்துக்கு உன்னை விட்டுட்டு நான் போயிருக்கேனா?
எத்தனை வருஷம்
இல்லை என் ஃப்ரெண்டு கூட தான் படத்துக்கு போகிறேன்னு சொல்லி உன்னை விட்டுட்டு நான் போயிருக்கேனா?
ஒரு படத்துக்கு கூட என்னையும் கூட்டு போனதில்ல.
அதனால் இன்றைக்கி படத்துக்கு ஃப்ரெண்டோட போயிட்டு ஃபஸ்ட் நாள் நைட் ஷோங்கிறதுனால ரொம்ப கூட்டமாக இருக்கும். உன்னையெல்லாம் நசுக்கி இன்னும் போலையாயிரும் நீ. அதனால் சண்டே போகலாம் தங்கம்.
எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுகிறேன்? இதெல்லாம் எடிட் பண்ணிடுறேன் நான்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறான்.
அவ்வளோதான், கிளம்பிட்டோம் goat படத்துக்கு. நானும் ஒரு ரெடியாகி போயிட்டாங்க. இங்கே என்ன பண்ணுறோம், என்ன அலப்பறை பண்ணுறோம் எல்லாத்தையும் பார்க்கலாம். பாய்.
வீடியோவில் சந்திப்போம்.
போல போகலாமா? வா, நம்ம போகலாம். இந்த வேற சீட்டில் பால்கனி. அங்கே வேற அவர் தெரிஞ்சுட்டாரு. ம் வேற கடவுளே, இது வேற. உள்ள போயிட்டாரா? ஹாய்.
என்னடா வீடியோல
என்ன விளாகா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க படத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம்.
மணி 3 ஆச்சு.
மணி 3 ஆச்சு.
எல்லாம் போயிட்டு குளிச்சுட்டு வேலைக்கு கிளம்புறோம்.
அவ்வளவுதான், குளிச்சுட்டு காலைல நேரா தேவையில்ல. இதே நேரம் வண்டியில ஒரு மணி நேரம் ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு நேரா காலையில வேலைக்கு போக வேண்டியதுதான்.
அவ்வளோதான், முடிஞ்சு, சோலி முடிஞ்சு, முடிச்சு விட்டாங்க.
அவ்வளவுதான், முடிச்சு விட்டீங்க போங்க இன்னைக்கு.
பாய்.
பாய். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க சப்போர்ட்னால புதுசா எம்டி பைக்லாம் வாங்கிட்டேன். அப்படி இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து BMW car எடுப்பேன். அப்படி.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அவ்வளோதான், வீட்டுக்கு வந்துட்டோம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
இருந்தாங்க.